ஓகே, வந்தாச்சா எல்லாரும்? ஓகே, சூப்பர். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க. கைஸ், இப்போ இந்த சவுதி அரேபியாவிலேருந்து எத்தனை பேர் இந்த வீடியோஸ் பார்க்குறீங்கன்னு சொல்லி தெரியாது. ஃபஸ்ட்லாம் நம்ம இந்த சேனலில் நியூஸ் தான் போட்டு கொண்டிருந்தோம். இப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் தான் போட போகிறோம். அதன்படி இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு சவுதி வாழ் தமிழ் மன்றம் மூலியமாக ஒரு அப்டேட் ஒன்று கிடச்சிருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, சவுதி இந்தியர்களுக்கான குறைதீர்க்கும் நாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து இப்போ என்ன பிரச்சனைனா, 24/6/2025, அதாவது நாலரை அன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி என்ன, 21ஆ? ஆமாம். ஸோ இன்றைக்கி 21, 22, 23, 24, இன்னும் 3 நாள் இருக்குது கரெக்டாக. ஸோ இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா குறைதீர்க்கும் நாளாக வந்து பார்த்தீங்கன்னா கருதப்படுகிறது. இது வந்து எங்கே அப்படின்னா காலை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவுன்சிலேட் ஜெனரல் ஆஃப் இந்தியா, ஜெத்தாவில் கவுன்சிலேட் ஜெனரல் ஆஃப் இந்தியா, இந்த இடத்துக்கு நீங்கள் போகணும். ஓகேங்களா? ஸோ காலை சாரி மாலை 3 மணிலேருந்து 5 மணி, அதாவது 2 மணி நேரம் தான் இருக்குது. அன்னைக்கு நீங்கள் போனீங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு, இந்த இடத்துக்கு உங்களுடைய குறை தீர்த்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அதில் சொல்லியிருக்காங்க. இதுக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் எடுக்க தேவையில்லை அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப தெளிவாகவே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நேரடியாகவே நீங்கள் அங்கே போகலாம். நீங்கள் வந்து ஹவுஸ் மேடாக இருக்கலாம், ஹவுஸ் டிரைவராக இருக்கலாம், இல்லை கம்பெனியில் வேலை பார்க்கலாம். எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த இடத்துக்கு நேரடியாக நீங்கள் விசிட் பண்ணி உங்களுடைய பிரச்சனையை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தீர்த்து கொள்ளலாம் அப்படின்றத ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்கள் யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இங்கே சவுதியில் குறிப்பாக ஜித்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனை இருக்குப்பா, அவருக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அந்த இடத்துக்கு போக சொல்லுங்கள். கவுன்சிலேட் ஜெனரல் ஆஃப் இந்தியா, இந்த இடத்துக்கு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டால் கூட வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு நீங்கள் போய்ட்டு உங்களோட குறையை வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக தீர்த்து கொள்ளலாம். இது வந்து ஜெத்தாவில் மட்டும் தான் இருக்கா ப்ரோ, வேறு வேறு இடத்துல இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டிங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு இடத்துல நடக்கும். ரியாத்லேயும் நடக்கலாம். நான் இருக்கிறது வந்து ரியாத்தில். நீங்கள் எங்கேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்கன்றதை சொல்லுங்கள் மறக்காமல். இல்லை நீங்கள் இந்தியாவிலேருந்து பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தங்களுக்கு சவுதி அரேபியாவில் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குனாலுமே இந்த வீடியோ உங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்டுட்டா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல அப்டேட்டோட மீட் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு டெய்லி போடலாம். நீங்கள் நிறைய கேள்விகள் ஏதாவது கேட்டால் அதுக்கு தகுந்த வீடியோஸ்லாம் நம்ம அப்டேட் பண்ணலாம் உங்களுக்கு. பட் கேள்வி நிறைய பேர் எதுவும் கேட்க மாட்டீங்க. அதனால் யாருக்காவது கேள்வி கேட்கணும்னா மறக்காமல் கேளுங்க. ஓகே, ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒரு குட்டி அப்டேட்டோட குட்டியாக உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு விட்டுட்டேன். Bye bye. Subscribe ஒன்று பண்ணிக்கோங்க.